பிறந்தநாள் கொண்டாட்டமாக மது குடித்துவிட்டு காரை அதிவேகமாக இயக்கிய இளைஞர்கள் விபத்தில் சிக்கியதில் 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கோவை பேரூர் அடுத்த தெலுங்கு பாளையம் பகுதியில் வாட்டர் வாஷ் நிறுவனம் ஒன்று இயங்கி வருகிறது. அங்கு ஹரிஷ், பிரகாஷ், சபா ஆகிய 3 பேர் பணிபுரிகின்றனர். நேற்று ஹரிசுக்கு பிறந்தநாள் என்பதால் நண்பர்கள் 5 பேர் சேர்ந்து மது அருந்தி உள்ளனர். மது போதையில் வாட்டர் வாஷ் செய்வதற்காக வந்த கார் ஒன்றை எடுத்துக்கொண்டு சிறுவாணி சாலையில் அதிவேகமாக பயணித்துள்ளனர். பேரூர் செட்டிபாளையம் பிரிவை கார் கடந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர புளிய மரத்தில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் காரில் இருந்த airbag open ஆகியும் ஹரிஷ், பிரகாஷ், அகத்தியன் ஆகிய 3 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். பிரபாகரன் மற்றும் சபா ஆகியோர் ஆபத்தான நிலையில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். மருத்துவமனையில் சபா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.